பெரம்பலூரில் தனலட்சுமி சீனிவாசன் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவிகள் வெள்ளை சிவப்பு நிற உடையில் கலந்து கொண்டனர். கல்லூரியின் முதல்வர் உமாதேவி பொங்கியா மாணவிகளை உற்சாகப்படுத்தி வாழ்த்துரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் குடிலை திறந்து வைத்த சீனிவாசன் மாணவிகளின் கைவண்ணத்தில் உருவாக்கிய குடில்களை பார்வையிட்டு மாணவிகளுக்கு பாராட்டு தெரிவித்தார்.
Happy new year. இன்னைக்கு வந்து எங்க காலேஜ்ல கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் போயிட்டு இருக்கு. காலையில எல்லாமே சேடா இருந்தோம், மழை பெய்யும், ஐயோ மழையும் நமக்கு எதிராக சதி செய்யுது அப்படின்ட்டு. ஆனா மழை நின்று இப்போ எங்களுக்கு சாதகமா வெயில் அடிச்சிட்டு இருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பாத்தீங்கன்னாலே தெரியும், ஏஞ்சல்லாம் ரொம்ப வாவ், சாண்டா கிளாஸ்லாம் வா வா வாவ். அதுவும் கேர்ள்ஸ் டான்ஸ் வந்து oh my god, so beautiful, so elegant.
அப்படியே பாருங்க, பிள்ளைங்களாம் அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ என்ஜாய் பண்ணி எவ்வளோ வைப் பண்ணி டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா எதிர்பார்க்கறது இதாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் ஹாப்பியா இருக்கணும், அவங்களோட தேவைகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணணும்னு தான் நம்ம ஐயா நினைக்கிறாரு. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அகாடமிக்ஸ் வைஸ் மட்டும் இல்லாம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கல்ச்சுரல்ஸ்லேயே நம்ம நல்லா நம்ம பர்ஃபார்மன்ஸ் குட்டா கொடுக்கணும்னு அவங்க நினைச்சு நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
வணக்கம். நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது Dhanalakshmi Srinivasan college of women's autonomous. இப்போ வந்துட்டு இந்த காலேஜ்ல என்ன நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். இப்போ Christmas celebration, pre prepare Christmas celebration நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது குடில், ஆஹ் இயேசு பிறந்த ஒரு தொழுவம், அதுக்கப்புறமேட்டு ஸ்னோ வேர்ல்ட், அதுக்கப்புறமேட்டு நிறைய வைப்ஸ் அண்ட் டான்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஆஹ் மத்த காலேஜஸ்ல பாத்தீங்கன்னா வெறும் வந்துட்டு சில எல்லா ரிலிஜியன்ஸும் வச்சு செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆனா தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் காலேஜ் அப்படின்னா எல்லா ரிலிஜனையும் ஒன்னா வச்சு எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறது தான் Dhanalakshmi Srinivasan college of women's for autonomous.